வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் பிஜி தீவிலே ஹிந்து ஸ்திரீகள் கவிதையினுடைய மூன்றாவது பத்தி இன்று. நாட்டை நினைப்பாரோ எந்த நாள் இனி போய் அதை காண்பதென்றே அன்னை வீட்டை நினைப்பாரோ? அவர் விம்மி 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 அழும் குரல் கேட்டிருப்பாய் காற்றே, துன்பக் கேணியிலே எங்கள் பெண்கள் அழும் சொல் மீட்டும் உரையாயோ? அவர் விம்மி அழவும் திறம் கெட்டுப் போயினர் கரும்புத் தோட்டத்திலே அவர் கால்களும் கைகளும் சோர்ந்து விழும்படி வருந்துகின்றனரே. கரும்பு வயல்களில் கண்ணீர் சிந்தி உழைத்து கொண்டிருக்கின்ற அந்த எங்கள் தேசத்து பெண்கள் எதை எதையெல்லாம் நினைத்து வருந்துவார்கள்? தாய் நாட்டை நினைத்து பார்த்து வருந்துவார்களோ? அல்லது அந்த தாய் நாட்டில் தான் பிறந்து வளர்ந்த அந்த தாய் வீட்டை நாம் மீண்டும் என்று சென்று பார்க்கப் போகிறோம் என்று எண்ணி மனம் துடிதுடிப்பார்களோ? யாருக்கு தெரியும்? அந்த பெண்கள் விம்மி விம்மி மனம் வெம்பி வேதனைப்பட்டு கதறுகின்ற அந்த அவலக் குரலோசையை காற்று மட்டும்தான் கேட்டிருக்கும். எனவே காற்றை பார்த்து பாரதி சொல்கிறார், நீதானே அந்த எங்கள் பெண்களது அழுகையை கேட்ட நபர். எங்கள் பெண்கள் அந்த துன்பக் கிடங்காகிய பாழும் கிணற்றில் கிடந்து அழுது புலம்புகின்ற அந்த வார்த்தைகளை நீ மீண்டும் என்னிடம் எடுத்துச் சொல்ல மாட்டாயோ? ஏன் காற்றுகிட்ட பாரதி கேட்கிறார்? அந்த பெண்கள் ஒரு காலத்தில் விம்மி விம்மி தங்கள் அழுகையை வெளிப்படுத்தினார்கள். இன்றோ அவர்கள் விம்மி அழவும் கூட வலிமையில்லாதவராய் ஆகிவிட்டனர். அதனால் காற்றே, இதுவரை அவர்கள் விம்மி விம்மி அழுத அந்த அவலத்தை நீ உன்னிடம் பதிவு செய்து வைத்திருப்பாய் அல்லவா, அதை எனக்கு காட்டு என்று கேட்கிறார். எந்த அளவிற்கு இரக்கம் மகாகவியின் உள்ளத்தில் நிறைந்திருந்தால் அந்த பெண்களுக்காக இவர் இப்படி உள்ளம் உருகுவார். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.